என் பேர் ஜெயராமன், திருவாரூர் இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவராக இருக்கேன். இந்த கோடை வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்குன்னா அந்த காலத்துலலாம் வந்து அந்த பொதுமக்கள் வந்து அந்த வெயிலில் நடந்து வந்தாங்கன்னா ஒரு தண்ணி கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க. இப்போ அந்த காலம்லாம் மாறிடுச்சு. அதனால் தன்னோட குடும்பத்தைனாச்சும் இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த குழந்தைகள்லாம் அதிகமாக வெயிலில் விடாத இருக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி ஒரு ஆடு மாடுகள் தெருவில் நிற்கிறது வந்து குடிச்சிட்டு போகிற அளவுக்கு வைக்கணும். அதே மாதிரி இந்த பறவைகள்லாம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி மாடியிலேயோ இல்லை அவங்களுக்கு வசதி வந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வச்சா அது குடிச்சிட்டு போகும். நம்மளால் ஏதாச்சும் ஒரு அளவுக்கு பொதுமக்களுக்கு நம்ம உதவி பண்ணுற மாதிரி இந்த கால்நடைகளுக்கும் இந்த குழந்தைகளும் பத்திரமா வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ரொம்ப சில பிள்ளைகள்லாம் வந்து வெயிலில் வந்து சில பிள்ளைகள்லாம் மயக்கடிச்சே விழுந்துருது. அதே மாதிரி அரசும் வந்து இந்த காலையில் பள்ளி மாணவர்களை வந்து அந்த கிரௌண்டில் நிப்பாட்டி முறைப்படி அந்த நிகழ்ச்சி நடக்குது, வருஷம் வருஷம் நடக்குது. அதை நேரத்தோடு கொஞ்சம் நடத்தினா நல்லாயிருக்கும். வெயிலில் சில பிள்ளைகளுக்கெல்லாம் ஒத்துக்கிறாது, இதையும் கொஞ்சம் பரிசீலிக்கணும். கல்வித்துறை எந்த அளவுக்கு இந்த 3 மாதத்துக்கு நம்ம வந்து பிள்ளைகள் நல்லபடியாக பார்த்துக்கணும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மோர், தர்பூசணி, மற்ற அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி கம்மங்கூழ் இதெல்லாம் சாப்பிட்டா நல்லது. கம்மங்கூழ் வந்து விலையெல்லாம் கம்மி தான். அதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு காலையில் காலைல ஒரு கிளாஸ் கொடுத்தா கூட அதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் உள்ளது. இதை விட்டுட்டு ஐஸ்கிரீமு இதெல்லாம் சாப்பிட்டா பிள்ளைகளுக்கு அந்த வெயிலுக்கு இதுக்கும் ஒத்துக்கிறாது, சளி பிடிக்கும். நாட்டு அந்த காலத்தில் உள்ளதை வந்து வழிமுறை உள்ளதை வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கால்நடைகளுக்கும் உதவி பண்ணணும்னு இந்த கோரிக்கை முன் வைக்கிறேன்.